இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. ஸ்டார்டிங் எடுத்தோடனே நம்ம ஹீரோ ஹீரோயின் வந்துட்டுருக்காங்க. ஹீரோயினுக்கு கண்ணு தெரியாது, ஹீரோ தான் ஹீரோயினோட பாடிகார்டாக இருக்காங்க. ஹீரோயின் இருந்துட்டு ஒரு ரொம்ப பெரிய பணக்காரங்களோட பொண்ணு. ஸோ அந்த சொத்தை அபகரிக்கிறதுக்காக ஒரு மீட்டிங் வைக்கிறாங்க. ஹீரோயின் நான் தனியாக போயிட்டு வரேங்கிறாங்க. ஹீரோ வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல நான் தனியாக போயிட்டு வரேன் அப்படின்னோடனே ஹீரோ ஒரு செயினை மாட்டி விட்டு சரி ஓகே ஏதாவது பிரச்சனைனா இந்த பட்டன் அமுத்துங்க நான் உள்ளே வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. ஹீரோயினும் தனியாக அந்த மீட்டிங் நடக்கிறதுக்குள்ள ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹீரோயினுக்கு கண்ணு தெரியாதுன்னொன்னே எல்லாருமே ரொம்ப மோசமாக பிஹேவ் பண்ணுறாங்க. கீழே தள்ளி விடுறாங்க. இங்கே பாரு உங்கள் அப்பன் தான் செத்து போயிட்டான், நீ குருட்டு பொண்ணு, உன்கிட்ட இருக்கிறத வச்சு நாங்கள் என்ன பண்ணுறது, அதனால ஒழுங்காக இந்த ஷேர்ஸ்லாம் எங்களுக்கு கொடுத்துருன்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. ஆனால் ஹீரோயின் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க, முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு. ஹீரோயினை இவனை வச்சு தான் பிளாக்மெயில் பண்ணுறாங்க. இவன் பேர் சியான், இவன் வந்து ஹீரோயினோட ஃபியான்சே. அப்போது இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் டக்குன்னு ஹீரோ கொடுத்த அந்த செயினை ப்ரெஸ் பண்ணிடுறாங்க. நம்ம ஹீரோயினை பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. ஆனால் ஹீரோ இருந்துட்டு ஹீரோயினுக்கு உள்ள பிரச்சனைன்னு தெரிஞ்சிருச்சு. அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணனால ஹீரோயின் எல்லாத்தையும் ஃபைட் பண்ணிவிட்டு போய் ஹீரோயினை காப்பாற்றுறாங்க. ஹீரோயின் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க அடிப்பட்டதில். அதையும் தூக்கிட்டு வந்து இவர் ஹெல்ப் பண்ணுறாரு. அப்போ இவங்களை துரத்திட்டு வரும் ஹீரோ ஒரு இருட்டான ரூம்குள்ளே போயிட்டு ஹீரோயினோட வாயை பொத்துறாங்க. அப்போ தான் ஹீரோயினுக்கு டக்குன்னு ஒரு ஃப்ளாஷ்பேக் ஃப்ளாஷ் ஆகுது. என்னென்னா அவங்களுக்கு இப்போ ரீசெண்டாக தான் கண்ணு தெரியாமல் போச்சு. கண்ணு தெரிஞ்சிட்டு இருந்தப்போ அவங்க வீட்டுக்குள்ளே ஹீரோ ஒரு நாள் நுழைஞ்சிருக்காரு. நுழைஞ்சு ஹீரோட வாயை பொத்தி இந்த மாதிரி பண்ணப்போ தான் அவங்க அப்பாவை யாரோ தள்ளி விட்டு கொன்றுருக்காங்க. அப்போ ஹீரோ என்ன நினச்சிட்டாங்கன்னா, அப்போ இவன் தான் அன்றைக்கி என் வீட்டுக்கு வந்தான், நீ தானே எங்கள் அப்பாவை கொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவருக்கு ஒன்றுமே புரியல. ஹீரோயினுக்கு ஒரு மாதிரியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. ஸோ ஹீரோ காப்பாற்றி கொண்டு வந்து வீட்டில் போட்டுடுறாரு. எந்திரிச்சிட்டு, ஏய் நீ என் பாடி கார்டை இவ்வளோ நாள் நடிச்சிட்டு இருந்திருக்க, அன்றைக்கி நீ தானே எங்கள் வீட்டுக்கு வந்த, நீ தானே எங்கள் அப்பாவை கொலை பண்ண, யார் நீ அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. என்ன பேசுறீங்க, நான் உங்கள் பாடி கார்டு மட்டும்தான், உங்கள் வீட்டுக்கெலாம் நான் வந்ததே கிடையாது. அண்ட் உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் நான் தூக்கிட்டு வந்திருக்கணும்னு இல்லை, எனக்கு ஃபீல் ஆகுது, எனக்கு கண்ணு தெரியாமல் போனதுக்கப்புறம் அந்த ஃபீல் எனக்கு அப்படியே இருக்குது, நீ தானே என் வாயை பற்றி அன்றைக்கி பண்ண அப்படிங்கிறாங்க. ஒழுங்காக மாத்திரையை சாப்பிட்டு அமைதியாக இருங்க, நான்லாம் உங்கள் வீட்டுக்கு வரல, நான் உங்கள் வெறும் பாடி கார்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோயினும் அப்படியே காம் ஆகுறாங்க. ஒருவேளை நமக்கு தான் பிரம்மையாக தோணுது போல அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்களுக்கு நார்மலாக கண்ணு தெரிஞ்சுட்டு தான் இருந்திருக்கு. ஒரு ஆக்சிடென்ட்டில் கண்ணு தெரியாமல் போயிருக்கு. அதே ஆக்சிடென்ட்டில் தான் அவங்க அப்பாவை யாரோ கொன்றுருக்காங்க. அது வந்து யாராக இருக்கும்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு டவுட்டு. அதுக்கப்புறம் ஹீரோ அங்கேருந்து கிளம்பி அவங்க ஃபியான்சியை மீட் பண்ணுறாங்க. எனக்கு இன்றைக்கி ரொம்ப பயமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கூடவே இருக்கால இவ தான் வந்து ஹீரோனோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. பெஸ்ட் ஃப்ரெண்டும் அவங்க ஃபியான்சியும் இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறாங்க, ஹீரோயினும் ஃபியான்சியும். அதுக்கப்புறம் சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க ஹீரோயின் அவங்க ரூமுக்கு. அவங்க போனதுக்கப்புறம் தான் இதுக்கு ரெண்டு பேசிக்குதுங்க. ஆக்சுவலாக ஹீரோனோட ஃபியான்சியும் பெஸ்ட் ஃப்ரெண்டும் அஃபேரில் இருக்காங்க. ஹீரோனோட சொத்துக்காக தான் அவன் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி நடிக்கிறான், சொத்துக்காக தான் இவளும் கூட இருக்கா. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஹீரோயின் அப்படியே மலை மாதிரி நம்புகிறாங்க. பாவம் நம்ம ஹீரோயினுக்கு கண்ணு தெரியாததை யூஸ் பண்ணி இதுக்கு ரெண்டும் ரொம்பவே ஏமாத்துதுங்க. சீக்கிரம் அவளை கொன்னுட்டு இல்லைன்னா டிவோர்ஸ், நீ கல் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோ, சீக்கிரம் டிவோர்ஸ் பண்ணிட்டு அவள் சொத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்குதுங்க இங்கே நின்று.
அங்கே அப்படிலாம் பிளானை போட்டு இங்கே வந்து ரொம்ப நல்ல ஒரு மாதிரி ஹீரோயின்ட்ட பேசிக்கிட்டு இருப்பா. ரொம்பவே மோசக்காரி இவ. ஹீரோயினும் இருந்துட்டு பாவம் பெஸ்ட் ஃப்ரெண்டு சின்ன வயசுலேருந்தே கூட இருக்கான்னு சொல்லிட்டு கண்ணும் தெரியாதனால ரொம்பவே நம்புகிறாங்க இவளை. அதுக்கப்புறம் அவங்க ஹீரோ கூட வந்து போகிறாங்க. பாடி கார்டு தானே ஹீரோ, ஸோ கூடவே தான் வராங்க. ஹீரோயினுக்கு இன்னும் ஹீரோ மேலே முழுசாக நம்பிக்கை வரல, அதனால திட்டிகிட்டே இருக்காங்க. சரி வாங்க போகலாம், நான் தானே உங்கள் பாடி கார்டு, நான் தானே உங்க கூட வரணும்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. ஆனால் கூட்டிகிட்டு போன இடத்துல யாரோ வந்து நம்ம ஹீரோயினை கடத்திட்டு போயிடுறாங்க. ஸோ நம்ம ஹீரோ தான் அவங்களெல்லாம் துவம்சம் பண்ணிவிட்டு ஹீரோயினை அங்கேருந்து காப்பாற்றுறாரு. அப்படி அவங்க நடக்கும்போது சண்டையில் ஹீரோக்கு வந்து காயம் பட்டுருது. அதையும் கண்டுக்காமல் ஹீரோயினுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. அந்த கடத்தல் பண்ணது பண்ணது யாரும் இல்லை, இவ தான். இவ தான் வந்துட்டு அந்த மாதிரி பிளானை பண்ணியிருக்கா. அதுக்கு அவர் திட்டுறாரு, இங்கே வர அவசரமாக இந்த மாதிரி பிளான் பண்ணாத, பொறுமையாக தான் அவளை வந்து இது பண்ணணும், இல்லைன்னா நமக்கு சொத்து கிடைக்காம போயிடும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹீரோயினுக்கும் இந்த சியானுக்கும் என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு இல்லையா, அந்த ஹீரோனோட என்கேஜ்மெண்ட் ரிங்கை கூட எடுத்து இவ தான் போட்டிருக்கா. அப்பா அவர் சொல்கிறாரு, இங்கே பாரு இந்த ரிங்கை போட்டிருக்காது, நம்ம மாட்டிப்போம், ஒழுங்கா இந்த ரிங்கை கழட்டி வேணும்னு. அவளுக்கு தான் கண்ணு தெரியாதுல்ல, அவளோட ரிங் அவள் கழட்டி வச்சிருந்தா அதை எடுத்து நான் போட்டுக்கிட்டேன், என்கேஜ்மெண்ட் ரிங்காக இருந்தால் என்ன, நம்ம ரெண்டு பேர் தானே கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், அதனால இதை நானே போட்டுக்கிறேன், அவளுக்கு தெரியவா போதுங்கிறா இந்த மானங்கெட்டவ. அடுத்த நாள் ஆகுது, ஹீரோயினும் கொஞ்சம் சரியாயிடுறாங்க. ஹீரோவை பற்றி யோசிக்கிறாங்க, ச்சே நம்மளுக்காக எவ்வளோ பெரிய அடியெல்லாம் வாங்கி அப்பயும் நம்மளை தானே அவன் காப்பாற்றிருக்கான்னு யோசிச்சு ஹீரோ மேலே அந்த அவங்க அப்பாவை இவன் தான் கொன்னாங்கிற டவுட்லாம் போய் சாஃப்ட் கார்னர் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஹீரோயின் அவங்க அப்பாவோட ஃபோட்டோவை பார்த்து, அப்பா உங்களை யார் கொன்னானே தெரில, நீங்கள் எப்படி இறந்தீங்கன்னே தெரில, இவ்வளோ மர்மமான ஒரு சாவு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இவன் கிட்ட சிரிச்சுக்கிட்டு இருக்கான் சைக்கோ அந்த சைசியான். ஹீரோ பார்த்துடுறாரு, இவன் எதுக்கும் பிளான் பண்ணுறான் போல, இவன் நம்ம ஹீரோயின் கூட உண்மையாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சிடுது ஹீரோக்கு. இங்கே பாவம் ஹீரோயின் உட்காந்து அழு அழுன்னு அழுதுட்டு இருக்காங்க அவங்க அப்பாவை நினச்சி. அப்புறம் அந்த சியான் போயிடுறான். அப்போது இவர் தான் கூட இருக்காரு. கூட இருந்துட்டு இவர் ஆறுதல் சொல்கிறாரு, உனக்கு என்ன தெரியும் இந்த கஷ்டத்தை பற்றி அப்படின்னு சொன்னோன்னே அப்போ தான் அவர் சொல்கிறாரு, எங்கள் அப்பாவும் இறந்துட்டாரு, இதே மாதிரி தான் நானும் நின்னேன், அண்ட் எங்கள் அப்பா ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனால் ஏமாற்றப்பட்டு யாரோ கொன்று தான் எங்கள் அப்பாவும் இறந்துருக்காரு. எங்கள் அப்பா இறந்த அன்னைக்கு எல்லாரும் பார்க்க வந்தாங்க, ஆனால் அன்பால் பார்க்க வரல. எங்கள் அப்பா கடன் வாங்கியிருந்தது கேட்டு வந்தாங்க. அப்போ நானும் எங்கள் அண்ணனும் சின்ன பசங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், ஸோ உங்களோட கஷ்டம் உங்களை விட எங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் பண்ணுறாங்க. ஸோ ஹீரோவும் ஹீரோயினும் இப்படியே மாறி மாறி ஆறுதல் சொல்லிக்கிறாங்க. அதுக்கு அடுத்த நாள் ஹீரோயின் அவங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அவங்க இருந்துட்டு ஏதோ சத்தம் கேட்குது, இங்கே நம்ம ரெண்டு பேரை தவிர வேறு யாராவது இருக்காங்களான்னு கேட்குறாங்க. கூடவே தான் நம்ம ஹீரோட ஃபியான்சி இருக்கான். அவங்க ரெண்டு பேரும் லீகல் ரிலேஷன்ஷிப்லேயே இருந்திருக்காங்க. ஆனால் இவ அப்படிலாம் யாரும் இல்லையே, நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோங்கிறாங்க. இல்லை எனக்கு ஏதோ ஃபீல் ஆகுதுன்னு ஹீரோயின் சொல்லணும். ஹீரோயினுக்கு என்ன கண்ணா தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு இல்லை யாரும் இல்லை நீ வெளிவா வெளிவாங்கிறாங்க. அந்த ஃபியான்சி அப்படியே நிற்கிறான். இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்க கள்ளத்தொடர்பு தெரியாமல் பாவம் ஹீரோயின் ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. வெளியே வரும்போது அவங்களுக்கு ஏதோ மாதிரி ஃபீல் ஆகுது. அப்போ அவங்க பாடி கட்ட சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, அவள் ஏதோ பொய் சொல்கிறான்னு தோணுது, அங்கே யாரும் கண்டிப்பாக இருக்காங்க, என்கிட்ட ஏன் இல்லைன்னு பொய் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ சரி அவளை பற்றி எனக்கு விசாரிக்கணும் கொஞ்சம், உனக்கு யாராவது டிடெக்டிவ் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்குறாங்க. ஹீரோவும் எனக்கு தெரியும், எங்கள் அண்ணனே பெரிய டிடெக்டிவ் தான் சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹீரோ வந்து அவங்களோட அண்ணனுக்கு வந்து ஹீரோயினை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க.
அப்போ ஹீரோவோட அண்ணாவும் ஹீரோயினும் கொஞ்சம் நார்மலாக பேச ஆரம்பிக்க ஹீரோயின் இருந்துட்டு ஹாய் உங்களை நான் தொட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஹீரோவுக்கு அப்படி சுர்ருன்னு ஜெல்லஸ் ஆகுது. ஏய் என்ன பண்ணுற, யாரை தொட போகிற அப்படிங்கிறாங்க. இல்லை அவர் தொட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் போனோன்னே உனக்கு வெக்கமாவே இல்லையா, எப்போ பாரு யாரையா தொட்டுக்கிட்டே இருக்க, கண்ணு தெரியாதுங்கிறக்காக தொட்டுட்டே இருக்கணுமா, உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு க்யூட்டாக ஜெல்லஸ் ஆகுறாரு. அப்புறம் ஹீரோ வந்துட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி இவளோட பெஸ்ட் ஃப்ரெண்டை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஆனால் அதை விடுமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட அண்ணனும் சொல்ல இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பார்த்துக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று இருக்கும் போல், அது நம்ம போக போக பார்க்கலாம். அதுக்கப்புறம் வர வர ஹீரோ வந்து ஹீரோயின் கூட வந்து க்ளோஸ் ஆகுறது இந்த சியானுக்கு பிடிக்கவே இல்லை. நீ ஏன் எப்போ பாரு இவன் கூட சுற்றிட்டு இருக்க, இவன் பாடி கார்டுன்னு தெரியும், அதுக்கு இவ்வளோ க்ளோஸாக ஜாலியாக அவன்கிட்ட சிரிச்சுட்டு பேசிட்டு சுற்றிட்டு இருக்கணுமா, அவங்க கூட டின்னர்லாம் போகிறேன், இதெல்லாம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுறாங்க. என்னை விட நீ ஏன் இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹீரோனுக்கு ஒன்றுமே புரியல. இங்கே பாரு அவன் என் பாடி கார்டு, நான் போனேன், இதில் என்ன தப்பு இருக்குது, அவன் தான் என் கூட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சியானுக்கு அது பிடிக்கவே இல்லை. ஹீரோயினை ஹர்ட் பண்ணோன்னே ஹீரோ இருந்துட்டு இங்கே பாருங்கள், நீங்கள் வேணால் அவங்க ஃபியான்சியாக இருக்கலாம், ஆனால் நான் அவங்க பாடி கார்டு, யார் அவங்கள ஹர்ட் பண்ணாலும் நான் தடுப்பேன் அப்படின்னு எனக்கு இன்னும் சொல்கிறேன்னு கோவம் வருது. அவனுக்கு ஹீரோ சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஏன்னா ஹீரோக்கு இவன் மேலே டவுட் இருக்குது, அதனால தான். ஆக்சுவலாக ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. நம்ம ஹீரோ சொன்னார் இல்லையா, அவங்க அப்பா ஒரு பிஸ்னஸால் ஏமாற்றப்பட்டு இறந்தாருன்னு சொல்லிட்டு, அதுக்கு காரணமே நம்ம ஹீரோயினோட அப்பா தான். ஹீரோனோட அப்பா வந்துட்டு தப்பு பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா இறந்துருக்காரு. பட் ஹீரோயினோட அப்பா வந்து இறக்கும்போது என்ன பண்ணிட்டாருன்னா, கில்ட் அவருக்கு தாங்க முடியல. அதனால அவரோட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஷேரை வந்து ஹீரோ பேருக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. அதனால தான் ஹீரோ வந்து இங்கே பாடி கார்டாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கார். ஹீரோவுக்கு தான். ஆனால் இப்போ நம்ம ஹீரோனோட கம்பெனி இருக்கு இல்லையா, அதில் லார்ஜஸ்ட் ஷேர் ஹீரோ தான் வச்சிருக்காரு. அது எழுதி கொடுத்ததே ஹீரோயினோட அப்பா தான். சரி, அவர் ஏமாத்தல நல்லவர் தான் போகிற, இறக்குறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு இவ்வளோ பெரிய நல்லது பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு வந்து ஹீரோயினுக்கு பாதுகாப்பாக நம்ம ஹீரோ இருக்காரு. இதுதான் ஆக்சுவல் கதை. அதுக்கப்புறம் அடுத்த நாள் மறுபடியும் ஹீரோயினை சில கும்பல் வந்து தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணுறாங்க, கடத்த பார்க்குறாங்க. ஹீரோ வந்து செம்மையாக அவங்கள வெளுத்து வாங்கிடுறாரு. ஹீரோயின் ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. ஏன்னா இந்த டைம் வந்து எக்ஸ்ட்ராவாக போய் ரொம்ப தப்பாக நடந்துக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஹீரோயின்ட்ட. இவருக்கும் ரொம்பவே கடுப்பு. ஏன்னா இவருக்கு ஹீரோயினை கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஹீரோ அடிச்சதுல அந்த கடத்தல்காரன் சொல்லிட்டான், யார் கடத்த சொன்னாங்கன்னு நான் சொல்லிடுறேன், என்ன அடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு ப்ளூ கலர் டைமண்ட் வச்சு ஒரு செயின் போட்டிருந்துச்சு, அந்த பொண்ணு தான் எங்களை இவங்களை இப்படி பண்ண சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஹீரோயினுக்கு வந்து ஓன் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா அந்த செயினை போட்டிருக்கிறது அவங்க பெஸ்ட் ஃப்ரெண்டை அவள் தான், அவள் தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அது இப்போ ஹீரோயினுக்கு புரிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த செயினை வாங்கி கொடுத்ததே ஹீரோயின் தான். அதுதான் சொன்னோன்னே இவங்களுக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுது, என் ஃப்ரெண்டு ஏன் இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படி ரொம்ப கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. எதுக்கு என் ஃப்ரெண்டே என்னை ஏமாத்துறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒன்றுமே புரியாமல் அழுகிறாங்க பாவம். அடுத்த நாள் ஹீரோயின் நேராக அவள் வீட்டுக்கே போய் ஏன்டி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. நீ தானே என்னை கடத்த பார்த்த, நான் உன் கூடயே இருக்கேன்ல, அந்த செயினை வச்சு தான் எல்லாரும் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த நாய் வந்துடுறான். வந்துட்டு இங்கே பாரு, உன்னை யாரும் மேனிப்புலேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை போட்டு கொடுத்துட்றான். இங்கே பாரு, அவன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து ரொம்ப சாதாரண பாடி கார்டு பையன்லாம் கிடையாது, அவனை பற்றி பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் நான் பண்ணியிருக்கேன், அவனுக்கு ஒரு அண்ணன்லாம் இருக்குது, அவன் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கான், அப்படி படிச்சுட்டு உன்ட்டு ஏன் பாடி கார்டாக வரணும், காரணம் உன் சொத்து, உன் சொத்துக்காக தான் அவன் வந்திருக்கான், அவன் தான் உன்னை கடத்தவும் சொல்லியிருப்பான், இங்கே பாரு அவனை நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் பழியை வந்து ஹீரோ மேலே போட்டு விட்டுறாங்க. இவங்களுக்கு வந்து எப்படி யோசிச்சு பார்த்தாலும் ஹீரோ இப்போ வந்தவர் தான். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் நம்ம ஹீரோனோட குழந்தையிலேருந்தே கூட இருக்காங்க. அதனால இப்படி போட்டு நம்ம ஹீரோயினை மேனிப்புலேட் பண்ணிடுறாங்க. பாவம் ஒரு செகண்ட் ஹீரோயினுக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒருவேளை ஹீரோவாக தான் இருக்குமோன்னு சொல்லிட்டு அவ மேலே இருந்த கோவமும் போய் இப்போ ஹீரோ மேலே கொஞ்சம் கொஞ்சமாக சந்தேகம் வர ஆரம்பிக்குது. இப்படி பண்ணி விட்டாங்க. இப்போ ஹீரோயின் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, ஒரு வேளை ஹீரோ மேலே தப்பு இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே அவங்க கன்ஃபியூஷன்லேயே நடந்து போகிறாங்க. நடந்து போகிறதில்ல அப்படியே குளிச்சுட்டு நடந்து போகிறாங்க. அப்படியே வழுக்கி விட்டு கீழே விழுந்துடுறாங்க. மண்டையில் பலமான அடி, அப்படியே கோமாக்கு போகிற மாதிரி ஆயிடுறாங்க. ஹீரோ வந்து பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போய் வைக்கிறாரு. அவங்க மயக்கத்தில் தான் இருந்திருக்காங்க. மயக்கம் தெரிஞ்சிருச்சு ஹீரோயினுக்கு. அப்போ அவங்க ரெண்டு பேரும் சொன்னதெல்லாம் வச்சு ஹீரோயின் வந்து ஹீரோட்ட தப்பாக பேசிடுறாங்க. இங்கே பாரு, எனக்கு உன் மேலே கோவமாக இருக்குது, ஒரு வேளை உன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, நீ என்னோடய சொத்தை அபகரிக்க தான் வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னா ஹீரோக்கு கோவம் வந்துடுது. அவங்க சொல்கிறத நான் நீங்கள் நம்புறீங்கல்ல, சரி விடுங்க, நான் அவங்கள பற்றி சொல்ல மாட்டேன், ஆனால் உங்களுக்கே ஒரு நாள் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆகுது, என்னடா இது நம்மளை சுற்றி நடக்குதுன்னு. ஆனால் ஹீரோயினுக்கு ஏதோ வித்தியாசமாக தோணுது. அப்படியே திறந்து பார்க்குறாங்க, கண்ணு தெரிஞ்சிருச்சு நம்ம ஹீரோயினுக்கு. அவங்களுக்கு இப்போ திடீர்னு கண்ணு போனது தானே, அதனால மண்டையில் அடிபட்டதுனால கண்ணு தெரிஞ்சிருச்சு. ஹீரோயின் அப்படியே டக்குன்னு அந்த ரூம்குள்ளே போகிறாங்க. பார்த்தா அவங்க பெஸ்ட் ஃப்ரெண்டும் அவங்க ஃபியான்சியும் இப்படி ஒன்றா இருக்கிறத அவங்க கண்ணால் பார்த்துட்றாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் ஹீரோனுக்கு கண்ணு தெரிஞ்சிருச்சுன்னு தெரியாது இல்லையா, அதனால அப்படியே உட்காந்துருக்காங்க. என்னாச்சு, எதுக்கு வந்து நார்மலாக பேசுகிறாங்க. பட் ஹீரோயினுக்கு கண்ணு தெரிஞ்சும் இந்த இடத்துல காட்டிக்காமல் அப்படியே நிற்கிறாங்க. ஹீரோயின் தான் ஃபியான்சியும் தான் பெஸ்ட் ஃப்ரெண்டும் தன்னை ஏமாத்தினதை பார்த்தும் கண்டுக்காமல் போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அப்பயும் கண்டுக்காமல் மறுபடியும் வந்து சந்தோஷமாக இருக்க பார்க்குறாங்க. ஹீரோனால முடியல, இப்படி என்னை ஏமாத்தணுமா, எதுக்குடா இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே உடஞ்சி போய் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. பாவம்ல ஹீரோயின். அதுக்கப்புறம் நேராக ஹீரோவை பார்க்க போகிறாங்க. ஆமாம் நீ சொன்னது தான் கரெக்டு, சாரி நான் தான் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், தெரியாமல் ஹார்ஷாக பேசியிருந்தா மன்னிச்சிருந்தா சொல்கிறாங்க. என்ன திடீர்னு இவ்வளோ நேரம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தா இப்போ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் ஏன்னா எனக்கு இப்போ கண்ணு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. ஹீரோ ஷாக் ஆகுறாரு, என்னது உனக்கு கண்ணு தெரிஞ்சிருச்சா எப்படி அப்படின்றாங்க. ஆமாம் இப்போ நான் விழுந்தேன்ல அதில் எனக்கு கண்ணு தெரிஞ்சிருச்சுன்னொன்னே ஹீரோ பயப்படுறாரு. ஏன்னா ஹீரோயினுக்கு கண்ணு தெரியும் போது ஒரு டைம் ஹீரோயினோட வீட்டுக்கு போயிருக்காரு. அதான் ஃபஸ்ட் சீனில் அந்த வாயை பொத்தி கண்ணு தெரியாமல் போச்சு இல்லையா, அந்த சீனில் ஹீரோயின் ஹீரோயின் வீட்டில் தான் இருந்திருக்காரு. அப்போ இப்போ தான் ஹீரோயினுக்கு தெரிஞ்சோன்னா, அப்போ உண்மையாகவே நீ தானா, நீ தான் எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் அப்பாவை கொன்னியா, எதுக்கு இவ்வளோ நாள் என்கிட்ட மறைச்ச, கண்ணு தெரியாதுன்னு அவங்க என்னை ஏமாத்தின மாதிரி நீயும் என்னை ஏமாற்றிட்டில, அப்போது என்ன உனக்கு முன்னாடியே தெரியும், எங்கள் வீட்டுக்கெலாம் வந்து என்னை க வாயை பொத்தியிருக்க, இப்போ எதுக்கு இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்குறாங்க. இங்கே பாரு, எங்கள் அப்பாவோட சொத்தெல்லாம் உங்கள் அப்பா ஏமாற்றி வச்சுருக்காருன்னு சொன்னாங்க, அதை எடுக்க தான் வந்தேன், மற்றபடி உங்கள் அப்பா கொலைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் சத்தியமாக கொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பயும் ஹீரோனா சரி அப்போ எங்கள் வீட்டுக்கு அன்றைக்கி வந்தது நீ தானே, அன்றைக்கி நான் கேட்டப்போ இல்லைன்னா ஏன் இல்லைன்னா உண்மையை சொல்லியிருக்க வேண்டியது தானே, என்னை ஏமாத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் கேட்குறாங்க. எனக்கு கண்ணு தெரிஞ்சது வரமா சாபமானு கூட இப்போ எனக்கு தெரியல, எல்லாருமே என்னை ஏமாத்துறீங்க, எனக்கு மனசு ரொம்ப வலிக்குதுன்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்காங்க.
அவங்க அப்படி சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போது ஹீரோவோட அண்ணா வந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. எங்கள் அப்பா லாஸ்ட்டில் போனார், உங்கள் அப்பா கூட பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தனால தான் லாஸ்ட்டில் போனார். அதனால தான் உங்கள் வீட்டிலேருந்து ஏதாவது கிடைக்குமான்னு தான் என் தம்பி வந்தான். மற்றபடி அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, உங்களை அவன் லவ் பண்ணுறாங்க, இது கூட தெரியாமல் நீங்கள் அந்த பையனை இவ்வளோ ஹர்ட் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதனால் ஹீரோயினே நேராக வீட்டுக்கு போயிட்டு அவங்கள பார்க்குறாங்க. சாரி, நான் வந்து தப்பு தப்பாக ஒன்று பேசிடுறேன் டக்கு டக்குன்னு, ஆனால் கடைசியில் உங்ககிட்ட தான் வருவேன், மன்னிச்சிடு. அதே மாதிரி இப்போ எனக்கு கண்ணு தெரிஞ்ச விஷயம் உனக்கும் எனக்கும் தவிர யாருக்கும் தெரியக்கூடாது. அவங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன். இவ்வளோ பண்ணவங்க தான் எங்கள் அப்பாவையும் கொலை பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு டவுட் வருது. ஸோ நான் அவங்களையும் பழி வாங்கி தீர்வேன், அதுக்கு நீ எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோவும் சரின்னு ஒத்துக்கிறாரு. ஹீரோயினுக்கு கண்ணு தெரிஞ்சது அந்த ரெண்டு பாவிகளுக்கு தெரியாது. அடுத்த நாள் பர்த்டே வருது. ஸோ அதுக்கு ஒரு பார்ட்டி ப்ரிப்பேர் பண்ணுங்கள், அதில் எனக்கு ஒரு பிளான் இருக்குங்கிறாங்க. அதே மாதிரி ஹீரோனோட பர்த்டே பார்ட்டிக்கு நிறைய பேரை இன்வைட் பண்ணுறாங்க. ஹீரோயினும் செம்ம அழகாக ரெடியாகி அப்படியே உள்ளே வராங்க. ஹீரோயின் இருந்துட்டு அப்படியே ஹாப்பியாக எல்லாருக்கூடயும் இருக்க மாதிரி இருக்காங்க. அப்போ ஆப்வியஸ் அங்கே ஃபியான்சியும் அவளும் இருப்பாங்க இல்லையா, அவள் வந்து ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்ட் தரா. அந்த கிஃப்ட்டை வாங்கிட்டு வாங்குறாங்க. என்னோட மோதிரம் ஒன்று காணோம், எங்கே போச்சுன்னு தெரில. அது வேறு எதுவும் இல்லடி, அது என்னோட ஃபியான்சி கொடுத்த என்கேஜ்மெண்ட் ரிங்கு, அது ரொம்ப அழகாக இருக்கும், ஒரு மாதிரி டைமண்ட் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கே அடையாளங்களை எல்லாரும் முன்னாடி ஹீரோயின் சொல்லிட்டு இருக்காங்க. இவளுக்கு பயமாக இருக்குது, ஏன்னா அந்த மோதிரத்தை கையில் இவ தான் போட்டிருக்கா. நம்ம ஹீரோயினுக்கு அது கண்ணு தெரியும் இல்லையா, தெரியாத மாதிரி அது எங்கே இருக்குன்னு நீ பார்த்தியா, அது ரொம்ப அழகாக இருக்கும், அப்படியே ஒரு பெரிய கல் வச்சுருக்கோம், அதை சுற்றி கல் இருக்கும்னு எல்லாருக்குமே அந்த மோதிரத்து மேலேயே வந்து இது போயிருச்சு. அப்போ சுற்றி இருக்கவெல்லாம் உன் ஃப்ரெண்டு தான் அந்த மோதிரத்தை போட்டிருக்கா பாருன்னொன்னா அப்படியா அப்படின்னு சொல்கிறாங்க. இவனுக்கு கடுப்பாகுது, அன்னைக்கே உன்னை கழட்டி வைக்க சொன்னேன்லடி அப்படின்னு சொல்லிட்டு இவன் கடுப்பாகிறான். சுற்றி இருக்கவங்களாம் ஏன் ஆமாம் உன் மோதிரத்தை அவ தான் போட்டிருக்கா, மானங்கெட்டவ, அது என்கேஜ்மெண்ட் மோதிரத்தை எடுத்து அவள் போட்டிருக்கா, என்ன ஒரு கொழுப்புன்னொன்னே இவளுக்கு அள்ளு விடுது, என்ன பண்ணுறதுன்னே தெரில. அன்னைக்கு நீ தானே கொடுத்த, அதனால தான் நான் வச்சுருந்தேன்னொன்னே, கொடுத்தேன்னா உன்னை கபோர்டில் வைக்க சொன்னம்மா, என்னோட என்கேஜ்மெண்ட்டை நீ எடுத்துக்க போட்டுக்க, உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா, அப்போ என்னோட என்கேஜ்மெண்ட் மோதிரத்து மேலே ஆசைப்படுற நீ ஏன் என்னோட ஃபியான்சி மேலே நீ ஆசைப்படுறியா அப்படின்னு சொல்கிறாங்க. இவளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, அவமானமாக போயிடுச்சு. எல்லாரும் இவளை அசிங்கமாக திட்டி வெளியே அனுப்பிச்சி விட்டுறாங்க. அப்புறம் ஹீரோயின் தனியாக வந்து சொல்கிறாங்க, இன்றைக்கி இந்த பார்ட்டியில் இவளை இப்படி அவமானப்படுத்தின, எல்லாத்துக்கு முன்னாடி அவமானப்படுத்தின பார்த்தியா, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அவமானப்படுத்தி அவங்க ரெண்டு பேரையும் ஓட வைப்பேன். இப்போவே எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்ல முடியும், ஆனால் அவங்கள அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி தான் பண்ணுவேங்கிறாங்க. இதில் உனக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப மோசமானவங்க அப்படின்னு ஹீரோ சொல்கிறாரு. பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன், எங்கள் அப்பாவை கொலை பண்ணாங்கன்னு எனக்கு டவுட் வேறு இருக்குது, அது மட்டும் தெரிஞ்சாங்கன்னா என் கையில் செத்தாங்க, பார்த்துக்கலாம் விடு, என்னையும் ஏமாற்றி என் குடும்பத்தையும் ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கடுப்பாகிறாங்க. அடுத்த சீனில் இவன் போய் அவளை சமாதானப்படுத்த போகிறான் அந்த ஃபியான்சி. அவளுக்கு கடுப்பாகுது, எல்லார் முன்னாடியும் அமைதியாக இருந்துட்டு இப்போ வந்து நீ என்ன சொல்கிறியா, எல்லார் முன்னாடியும் நீ அவ்வளோ அவமானப்படுத்துகிற, ஒரு வார்த்தை நீ எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசுனியா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அவள் சொல்கிறா, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, அவளுக்கு கண்ணு தெரியும்னு நினைக்கிறேன், எப்படி அவள் கரெக்டாக பண்ணுறா, இவ்வளோ நாள் இருந்த தடுமாற்றம் அவளுக்கு சுத்தமாக இன்னைக்கு கிடையாது, அழகாக அவள் பாட்டுக்கு நிற்கிறா, பார்க்குறா, மோதிரத்தை பார்த்தே பேசுகிற மாதிரி இருக்குது, அதனால எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வில்லிக்கு டவுட் வந்துருச்சு ஹீரோயின் மேலே கண்ணு தெரிஞ்சிருச்சான்னு.
அன்னைக்கு நைட்டு பின்ன ஹீரோயின் அவங்க ரூம்குள்ளே போய் பார்க்குறாங்க. அதாவது அந்த ஃபியான்சியோட ரூம்குள்ளே ஏதாவது இருக்கான்னு. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட்ஸ் கிடைக்குது. என்னென்னா அந்த நாய் நம்ம ஹீரோயின் பேர்லேயே இன்சூரன்ஸ் போட்டு வச்சுருக்கான். ஏன்னா அப்போ தான் கல்யாணத்துக்கு அப்புறம் ஹீரோயினை கொன்னுட்டு அந்த இன்சூரன்ஸ் பணத்தையும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்போ அப்படி பார்க்க பார்க்க கரெக்டாக அதுக்கு ரெண்டும் உள்ளே வந்துருச்சுங்க. இங்கே பாரு, அவளை எப்படியாச்சும் நம்ம ஏதாச்சும் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அவளை வந்து இது பண்ணுறதுக்கு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவன் டேபிளை பார்த்தோன்னே இந்த ஃபைல் இங்கே இல்லை, நான் தள்ளி வச்சுருந்தேன், யாரோ இந்த ரூமுக்குள்ளே வந்திருக்காங்க, ஒருவேளை அவள் தான் வந்திருப்பாளோ அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே இவன் எந்திரிச்சு போய் தேட ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோயினுக்கு மனசுக்குள்ளே திக்கு திக்குங்குது. கரெக்டாக அப்போ உள்ள ஹீரோ வந்து காப்பாற்றி விட்டுறாரு ஹீரோயினை. அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயினை கூப்பிட்டு பேசுகிறாங்க. இங்கே பாரு, இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, அவன் உன்னை பார்த்துருந்தான்னா என்ன வேணால் பண்ணியிருப்பான், அவன் ரொம்ப மோசமானவன், என்கிட்ட சொல்லாமல் இப்படிலாம் போகக்கூடாது சரியா அப்படிங்கிறாங்க. ஹீரோயின் உடஞ்சி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. நான் அவங்களுக்கு என்ன பண்ணேன், நான் அவனை ஆசையாக கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் நினச்சேன், ஆனால் இப்படி என்ன பண்ணிட்டானே, என் பேரில் இன்சூரன்ஸ் வேறு போட்டு என்னை கொல்ற அளவுக்கு போயிட்டான்ல அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இதுக்கு கூ சின்ன வயசுலேருந்தே என் கூட இருந்த பெஸ்ட் ஃப்ரெண்டும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நீ கவலைப்படாத, என்ன ஆனாலும் நான் உன் கூட இருப்பேன்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து இது பண்ணுறாரு. இப்போ இவங்களுக்குள்ளே இன்னுமே கொஞ்சம் க்ளோஸ் ஆகுறாங்க. அப்புறம் அடுத்த நாள் ஆஃபீஸ் போகிறாங்க. இவனுக்கு டவுட்டாகவே இருக்குது, ஒரு வேளை இவளுக்கு கண்ணு தெரியுமோன்னு சொல்லிட்டு. இங்கே வந்துட்டு நம்ம ஹீரோயின் சும்மா தேடிட்டு இருக்கும்போது கரெக்டாக உள்ளே வந்துடுறான். என் ரூமில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இல்லை நான் சும்மா தான் வந்தேன், நீ வந்துட்டியான்னு பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை தடவிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போ இவன் வேணும்ன்ட்டு என்ன பண்ணுறான்னா ஒரு பெண் எடுத்து ஷார்ப்பான நிப்பை வச்சு அப்படியே ஹீரோயின் கண்ணில் ஓங்கி போய் குத்த போகிறான். நம்ம ஹீரோயினுக்கு கண்ணு தெரிஞ்சாலும் அப்படியே கட்டுப்படுத்தி நிற்கிறாங்க, அவனுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்ணை கூட சிமிட்டாமல் பயந்தாலும், ஓ அப்போ இவளுக்கு உண்மையாகவே கண்ணு தெரில போல அப்படின்னு நினச்சிட்டு இவன் வந்து ஒத்துக்கிறான். நம்ம ஹீரோயின் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக நின்றுருக்காங்க, இவ்வளோ கண்ணு டிப்புக்கிட்ட வந்தும் இப்படியே நிற்கிறாங்க. அப்போ இவனுக்கு ஓ இவளுக்கு கண்ணு தெரியாது தான் போலன்னு சொல்லிட்டு நம்பிடுறான். அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயினும் இதை பற்றியெல்லாம் பேசி ரொம்பவே க்ளோஸ் ஆகுறாங்க. ஹீரோயினுக்கு ஹீரோவை ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிடுது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட ரிலேஷன்ஷிப்குள்ளே போயிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் லவ் லைஃப்பை ஜாலியாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இவங்க ரெண்டு பேரும். ஆனால் இங்கே இவ எப்போ பாரு அவன்கிட்ட போய் கேட்டே இருக்கா, அவங்க என்ன பண்ணலான்னு சொல்லு, எப்போ நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவன்கிட்ட கேட்டு போக இவன் கடுப்பாயிடுறான். என்னது கல்யாணமா, ஏ அவளும் நீ சின்ன வயசுலேருந்தே பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு, அதனால உன்னை யூஸ் பண்ணிக்கிட்டேன், நீயும் என்னை நம்பி அவளை பற்றி எல்லாமே சொல்லிட்ட, மற்றபடி உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னா சிப்போடி அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சி விட்டுறான். நேராக ஹீரோயின்ட்ட போய் எனக்கு தெரியும்டி உனக்கு கண்ணு தெரியும்னு சொல்லிட்டு அப்படியே ஹீரோயின்ட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ண ஹீரோ வந்து அடித்து துவம்சம் பண்ணி அங்கேருந்து துரத்தி விட்டுறாங்க. அவன் இந்த ஆஃபீஸை விட்டே போயிட்டான். ஸோ இவளையும் வந்து ஏமாத்தினான் இல்லையா, அந்த காண்டில் இவ போய் எல்லா உண்மையும் இவங்க ரெண்டு பேரும் என்னெல்லாம் பிளான் போட்டாங்கன்னு எல்லாத்தையுமே ஹீரோ கிட்ட சொல்லிட்டான். அவனாலேயே அவன் அழிஞ்சிட்டான். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அவன் வந்து கடுப்பில் ஹீரோயினை கடத்திட்டு போகிறான். அங்கே ஹீரோவும் போகிறாரு. ஹீரோவும் ஹீரோயினும் வந்து ரொம்ப அடிபடுறாங்க. இருந்தாலும் அவன் ரொம்ப பெரிய சைக்கோவாக இருக்கனால அடித்து துவம்சம் பண்ணிடுறாங்க. அவனை போலீஸ்லேயும் பிடிச்சி கொடுத்துட்றாங்க.
அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயினும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறாங்க. எஸ், அவன் நம்ம ஹீரோனோட அப்பாவை கொன்னதும் அவன் தான். இப்போ எல்லாம் அவனை போலீஸும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. நமக்கு நம்ம ஹீரோயினுக்கு கண்ணும் தெரிஞ்சிருச்சு. ரொம்ப லவ்வபிளான லைஃப்பும் கிடச்சிருச்சு. இதோட இந்த சீரீஸ் முடியுது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ரெட் ஹேட் கமெண்ட் பண்ணிவிட்டு அடுத்து என்ன ட்ராமா போடலான்னு உங்ககிட்ட ஏதாவது சஜஷன் இருந்தால் சொல்லுங்கள். ப்ளீஸ் லைக் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ கொஞ்சமாச்சும் ரீச் ஆகும். டாட்டா.